பெரிய கூட்டணி சின்ன கூட்டணி பார்க்க மாட்டாங்க இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு வருகின்ற காலத்துல அதை பத்தி தெளிவா கலைகள் உணவுகள் மருத்துவம் மூணை வந்து தமிழ்நாட்டுல கீழ்நிலைக்கு போய்டுது காரணம் என்ன நோய்களுக்கு மூல காரணமே பாரம்பரிய உணவு விட்டு போனது நாசிக்கோல தமிழ்நாட்டுல எல்லா அரசியல்வாதிகளும் விரும்புறாங்க அதே போல கேரளா செண்டை மலத்தையும் விரும்புறாங்க ஆனா தமிழர் கலைகளை அரசியல்வாதிகள் ஏ ஏற்க நீங்க சொல்ற நான் ஏத்துக்குறேன் நான் நீ நல்லா சொல்றீங்க நான் ஏத்துக்கறேன் உதாரணத்துக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பறக்கலை குறிப்பா வந்து அதுல ஆமா ஒரு அற்புதமான தமிழகத்தினுடைய ஆதி தமிழர் ஊக்குவிச்சு பார்த்து வேலுவாசன் ஐயாவை கூட்டிட்டு வந்து பத்மஸ்ரீ கொடுத்தாங்க நான் வேலுவாசன் ஐயா வந்து என்னோட இல்லத்திற்கு அழைத்திருந்தேன் உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டு வேலுவாசன் ஐயா உள்ள இல்லத்துக்கு வந்தாங்க என்னோட உணவு சாப்பிட்டுட்டு போனாங்க நான் பத்திரிகையில போட்டுல தேவையில்லை பர்சனல்னு சொல்லிட்டு அப்ப வேலு ஆசான் ஐயா ஒரு பெரிய கலை எங்கிட்ட சொன்னாங்க நான் வந்து இந்த பறை இசை கலைக்கு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் பில்ட் பண்ணனும் நான் இங்க வந்து ட்ரெயின் பண்ணணும் எனக்கு ரெண்டு ஃப்ளோரில் வந்து வேணும் நான் நீங்க விருது வாங்கிட்டு வாங்க பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம் ஒரு கிரௌடு ஃபண்டிங் பண்ணி அதை பண்ணுவோம் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மேலிருந்து ஒரு மனிதனை கண்டுபிடிச்சு ஒரு விருது கொடுப்பதன் மூலமாக பெருமைப்படுத்தி தமிழக மக்களுக்கு செய்தி சொல்றாங்க இதெல்லாம் மாநில அரசு சும்மா முதலமைச்சர் கேம்ப் ஆஃபீஸ் கூப்பிடுறாரு போட்டோ எடுக்கிறாரு அனுப்புறாருன்னு இருக்க கூடாதுங்கண்ணா வேளாசணியாவு கூப்பிட்டு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கொடுக்கிறோம் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் உருவாக்குங்க பர இசைக்கு நிறைய இளைஞர்களை கொண்டு வாங்க இந்த மாதிரி பண்ணாத்தாங்கன்னா தமிழகத்தினுடைய ஆதி கலைகள் பாரம்பரிய கலைகள்லாம் போகும் இது ஒரு கலையில இருந்து பல கலை சொல்றோம் நாம கடந்த பதினோரு ஆண்டுகளாக கொடுத்துருக்கக்கூடிய பத்மா விருதுகள் ஒரு முறை நீங்க பாருங்கன்னா அடிப்படை அந்தந்த மாநிலத்தினுடைய பாரம்பரிய ஆதி கலைகளுக்கு தான் முக்கியம் கொடுத்து கொடுக்கறோம் இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் சாதாரண உணவுல இருந்து மில்லட்ஸ் இயர் ஆஃப் மில்லட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறு குருதா சிறுதானியங்கள் அதை சாப்பிடுங்கிறாங்க மாநில அரசு எங்கேயாச்சும் ப்ரமோட் பண்றாங்களானா தமிழ்நாட்டுல எத்தனை பாரம்பரிய உணவு வகைகள் ப்ரமோட் பண்றது இல்லை ஆசாதிக்கு அம்ரித் மகோத்சவ் ஒரு ஆண்டு முழுவதுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களை கண்டுபிடித்து டெல்லியில் இருந்து மரியாதை கொடுத்து பண்ணாங்க பண்றாங்களா இல்ல அதனால தமிழக அரசை பொறுத்தவரை இவங்க பேசுறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம் பேசுறாங்க ஆனா உள்ளூர் கலைகளை ஊக்குவிப்பதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாங்க உணவு பாரம்பரியத்தை ஊக்குவி எந்த நடவடிக்கை எடுக்கலாம் ஆனால் எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம் அதே நேரத்துலீங்கன்னா வேலு ஆசா நய்யாவை போன்ற பல தலைவர்களுக்கு ஒரு கட்சியாக நாங்க ஊக்குவிக்கணும் கட்சி ஹெல்ப் பண்றதுக்கும் அரசு ஹெல்ப் பண்றதுக்கு வித்தியாசம் இருக்குன்னா அரசுக்கு ஒரு செக் எழுதுறதுக்கு ஒரு செகண்ட் போத் ஆனா அரசு இன்னைக்கு அத செய்யறது இல்ல வெறும் போட்டோ எடுத்து ட்விட்டர்ல போட்டு கேம்ப் ஆஃபீஸ்ல வந்தாங்கன்னு போறாங்களோ தவிர ஆக்கபூர்வமா எதுவும் செய்யாதனாலதான் அண்ணன் இந்த கேள்வியை கேக்குறீங்க உன் கேள்வியோட முழுவதும் உடம்புறாங்க கோகுலூர் டிபார்ட்மெண்ட் இந்தியா முழுவதும் இருக்குது தமிழ்நாட்டுல மூணு இடத்துல இருக்கு திருநெல் வந்து சேமிங்ஸ் காலேஜ்ல இருக்கு கோகுலூர் நாயமான கேள்விங்கன்னா முக்கியமான கேள்வியும் கூட தமிழக மக்களுக்கு தெரியணும் ஆனா குவாலிட்டி குவாண்டிட்டி அதுக்கு அரசு உண்மையாலுமே நிதி ஒதுக்குறாங்களா குவாலிட்டியான அவுட்புட் அங்கிருந்து வருதா வெளிய வந்தவங்களுக்கு அரசு ஃபோக்லூர்ல வர்றாங்க நம்ம கிட்ட மியூசிக்கல் அகாடமில இருந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதை என்கரேஜ் பண்ணி வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்களா பேருக்கு தான் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கன காரணம் இவர்களுக்கு ஊக்குவிப்பதற்கான எண்ணம் இல்லை நோக்கமும் இல்லை அதனால குவாலிட்டி குவாண்டிட்டி இரண்டுமே இன்னைக்கு பிரச்சனைகள் இருக்கு இத நீங்க தொடர்ந்து பேசுங்கன்னா அரசு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் ஊக்குவிப்பதற்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணணும் எவ்வளவு அவுட் புட் எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லுங்க நானும் தமிழன் தான் என்னைய சீண்டி பார்க்க வேண்டாம்னு நான் சொல்றேன் ஆனா நானும் தான் இங்கதான் இருக்கிறோம் எல்லா தமிழர்கள் தான் அதனால முதலமைச்சருக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் சொல்றோம் தமிழர்களை சீண்டி பார்க்க வேண்டாம் எங்களுக்கும் கோபம் வருது நாங்களும் தமிழர்கள் தானே அதனால எங்களை